ஈசாக்கை வயிற்றிலே சுமக்கும் பொழுது சாராளுக்கு ஆண்டவர் என்ன என்ன ஆலோசனைகள் சொல்லி இருந்தார் என்று அவர்களுடைய அந்த நூல்களில் எழுதப்பட்டிருக்கின்றன. இன்று வரை இஸ்ரவேல் கர்ப்பிணிகள் அந்த சாராள் எப்படி கர்ப்பிணியா இருக்கும் பொழுது நடந்து கொண்டாரோ அதே போலத்தான் நடந்து கொள்கிறார்கள். அதனால் அன்றும் சரி இன்றும் சரி இஸ்ரவேல் குழந்தைகள் மாத்திரம் ஆரோக்கியமாக புத்தியுள்ள பிள்ளைகளாக பிறக்கின்றன. உங்களுக்கு தெரியுமா, பல்பை கண்டுபிடித்த தாமஸ் அல்வா எடிசன் அமெரிக்காவிலே வாழ்ந்தாரும் அவர் ஒரு யூதன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்று சொல்லுகின்ற ஒரு பிசிசிஸ்ட் ஜெர்மனியிலே வாழ்ந்தாலும் அவர் ஒரு யூதன். புகை வண்டியை கண்டுபிடித்த ஜார்ஜ் ஸ்டீவன்சன் இங்கிலாந்திலே வாழ்ந்து வந்தாலும் அவர் ஒரு யூதன். சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்று சொல்லுகின்ற பெரிய மனோதத்துவ நிபுணர், அவர்தான் நவீன மனோதத்துவத்தின் தந்தை, the father of modern psychology. அவர் ஜெர்மனியிலே வாழ்ந்தாலும் அவர் ஒரு யூதன். ஆன்டிபயோட்டிக்ஸ் என்று சொல்லுகின்ற மருந்து வகைகளை பென்சிலின் முதல் கொண்டு அந்த மருந்து வகைகளை கண்டுபிடித்தவர் யூதர். எக்ஸ்ரே, டயாலிசிஸ் என்ற அந்த மருத்துவ முறைகளை கண்டுபிடித்தவர்கள் யூதர்கள். ட்ரிப் இரிகேஷன் மற்றும் எத்தனையோ விவசாய முறைமைகளை கண்டுபிடித்தவர்கள் யூதர்கள். ரைட் பிரதர்ஸ் என்று சொல்லுகின்ற இருவர் அமெரிக்காவிலே சவுத் கரோலினாவிலே வாழ் அவர்கள் விமானத்தை கண்டுபிடித்தார்கள், அவர்கள் யூதர்கள். இப்படி யூதர்கள் இஸ்ரவேலர்கள் சுபாவ ரீதியாகவே புத்தியுள்ளவர்களாக பிறப்பதற்கு காரணம், இன்றும் இஸ்ரவேலில் கர்ப்பவதிகளாய் ஆகின்ற பெண்கள் கர்ப்பம் தரித்திருக்கும் காலத்தில் அவர்கள் சாப்பிடும் உணவு வகைகள், அவர்கள் பேசும் வார்த்தைகள், அவர்கள் மேற்கொள்ளும் நடை மற்றும் உடற்பயிற்சிகள், அவர்கள் என்ன என்ன விதமாய் நடந்து கொள்கிறார்கள், அவையெல்லாம் சாராள் ஈசாக்கை சுமக்கும் பொழுது என்ன மாதிரி நடந்து கொண்டாலோ அதே முறைகள். அதனால் தான் இன்றும் இஸ்ரேலிய குழந்தைகள் மாத்திரம் வித்தியாசமாய் பிறக்கின்றன.